Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சுவையான மட்டன் பிரியாணி தாங்க. நம்ம பிரியாணி செய்யும்போது அரிசி உடையாமல் எவ்வளோ டேஸ்ட்டாக நம்ம எப்படி செய்யலாம், என்ன மெஷர்மெண்ட்டில் அப்படின்னு தான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து நம்ம பாஸ்மதி ரைஸ் நம்ம லூஸில் வாங்குவோம் இல்லையா, கிலோ 100 இல்லை 110க்கு வாங்குவோம் இல்லையா, அது மாதிரி நான் 110க்கு வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி ரைஸ் பேக்கெட்டில் வாங்குகிற ரைஸ் எல்லாமே இந்த மாதிரி லூஸ்லேயும் கிடைக்கும் இல்லையா, அதை மாதிரி வாங்கும்போது நான் இதை மாதிரி 1.5 கிளாஸ் அரிசி அளந்து எடுத்துக்கிட்டு இன்றைக்கி தம் டைப்பில் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறேன். தம்முக்காக நான் வந்து ஒரு 100 ml அளவு நீங்கள் வந்து ரீஃபைண்ட் ஆயிலோ இல்லை ரீஃபைண்ட் ஆயில் போட்டுக்கோங்க. நான் போட்டுட்டு 4 ஸ்பூன் அளவு நெய் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்பயே இந்த அளவு நெய் சேர்க்கும் போது தான் நமக்கு நல்லாவே இருக்கும். அடுத்தது எண்ணெய் காஞ்சதும் நம்ம தாளிப்புக்கு ஜாதிபத்திரி, மராட்டி மொக்கு, பிரிஞ்சி இலை, கல்பாசி, கிராம்பு, ஏலக்காய், மெயினாக ஏலக்காய் சேருங்க. போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நமக்கு அடுத்தது நான் வந்து ஒரு 5 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன். பிரியாணிக்கு நீல வாக்கில் தான் கட் பண்ணி சேர்க்கணும், அப்போ தான் பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் நல்லா சுருண்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணிக்கு நம்ம, ஏன்னா நல்லா சுருண்டு கலர் ஓரளவு மாறிடுச்சா. இந்த சமயம் நான் வந்து 4 தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா நம்ம புளிப்புக்கு தான் இல்லையா, அதனால் நல்லா கட் பண்ணி தக்காளி வெங்காயம் நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவு நல்லாவே வதக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இப்போ அடுத்தது புதினா தழையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நான் வந்து இந்த 1.5 கிளாஸுங்கிறது எப்படின்னா கிட்டத்தட்ட அரை கிலோ அளவு அரிசிங்க. இப்போ அந்த அரை கிலோ அரிசிக்கு நான் அரை கிலோ மட்டன் போட்டு தான் கிண்ட போகிறேன். அதை மாதிரி செய்யும்போது நமக்கு பிரியாணிக்கு நமக்கு நல்லா பீஸும் எல்லாருக்கும் ஆப்பிடும், அதே சமயம் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வந்து 1.5 கிளாஸ் எடுத்தோமா, அதுக்கு வந்து 2 கிளாஸ் வந்து இப்போ நான் வந்து நார்மல் வாட்டரும் 1 கிளாஸ் மட்டன் வேக வச்சிருந்த தண்ணி இருந்தது இல்லையா, அதையும் நான் 1 கிளாஸ் அளந்து அதில் எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி அந்த மட்டன் வேக வச்ச தண்ணி அதில் சேர்க்கும் போது தான் பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்னைக்கு கிட்டத்தட்ட 1 கிலோ அளவு மட்டன் வாங்கியிருந்தேன். அதில் அரை கிலோ அளவு இதில் நான் சேர்க்க போகிறேன். ஆனால் வேக வச்சு எடுத்ததை நான் வீடியோவில் காட்டல. நீங்கள் நார்மலாக நல்லா கழுவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சில்லித்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள் போட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் உங்கள் மட்டனுக்கு தகுந்த மாதிரி விசில் வச்சு நல்லா வெந்ததும் எடுத்துக்கோங்க. இதில் இப்போ நான் வந்து ஒரு அரை கிலோ அளவு மட்டன் சேர்த்துட்டேன். இப்போது சேர்த்து நல்லா கொதி வரட்டும். கொதி வரும்போது இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மெயினாக நம்ம ஏற்கனவே சில்லித்தூள் கொஞ்சம் போட்டிருக்கோம் இல்லையா, அது இல்லாமல் இப்போ கொஞ்சம் நம்ம பசங்களுக்கெல்லாம் கொடுக்கணும், அது தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. இப்போ தனி மிளகா சில்லித்தூள் சொல்லுவோம் இல்லையா, அது 1.5 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். அடுத்தது கொத்தமல்லி தூளும் மறக்காமல் சேருங்க, அப்போதான் பிரியாணி நல்லா வாசனையாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கொத்தமல்லி தூளும் சேர்த்துருக்கேன். அதே 1.5 ஸ்பூன் அளவு நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் ஜீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூளும் சேர்த்துக்கோங்க நீங்கள். அப்போ தான் பிரியாணி ரொம்பவே வாசனையாக இருக்கும். இப்போ நார்மல் ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகத்தூள், அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள். நமக்கு செரிமானத்துக்கும் வாசனை எடுத்து கொடுக்கும். பெருஞ்சீரகம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாமே நீங்கள் போட்டுடுங்க. நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு தான் மட்டன் வேக வச்சுருப்போம், அந்த தண்ணியை சேர்த்துருக்கோமா. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொதி வரட்டும். கொதி வரும்போது உப்பு காரம் எல்லாமே டேஸ்ட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் நேரம் நம்ம வந்து தட்டை போட்டு மூடி அந்த காரம் எல்லாம் அந்த மட்டனோட சேர்ற மாதிரி இருக்கட்டும். அது வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் ஃபுல் ஃப்ளேமில் வைங்க. வச்சுட்டு இப்போ நான் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கேன்னு சேர்த்துட்டேன். சேர்த்து ஒரு நிமிஷம் அப்படியே, ஏன்னா உப்பு நமக்கு கரைஞ்சி வரணும் இல்லையா. வந்ததும் இப்போ நம்ம அரிசி ஏற்கனவே நான் 1.5 கிளாஸ் நம்ம எடுத்து போட்டோம் இல்லையா. நம்ம அடுத்தது என்னென்னா, இந்த மாதிரி ரைஸை செய்யும்போது உடையாமல் வரணும்னா நம்ம அடுப்பில் நம்ம டபரா, அதாவது எந்த இதில் தம் போட போகிறோமோ அதை வைக்கும்போது நீங்கள் அரிசியை ஊற போடுங்க. ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் ஊறினா போதும். அதுக்கு மேலே ஊறினா அரிசி உடஞ்சிரும் இல்லையா. இப்போ நம்ம அரிசியை நான் வடிகட்டி அதையும் அதில் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறிடுங்க. நல்லா கொதிச்சு ஒரு பதம் வர்ற வரைக்கும் அப்படியே ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அடி பிடிக்காம மட்டும் இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. நம்ம இந்த அளவு தண்ணி இருக்கும்போது கண்டிப்பாக அடி பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடைசியாக இதை மாதிரி அரிசி எல்லாமே சேர்த்துட்டு நீங்கள் பிரியாணி மசாலா சேருங்க. நான் ஏற்கனவே பிரியாணி மசாலா, கரம் மசாலா எப்படி வீட்லேயே அரைக்கிறதுன்ற லாங் வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை மாதிரி வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா தான் இப்போ நான் கடைசியாக சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு கிளறி கிளறி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நல்லா கொதி வருதா ஒரு தடவை இப்போ நீங்கள் உப்பு காரம் அந்த மசாலா வாசனைலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த அரை கிலோ பிரியாணிக்கு நம்ம ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டால் போதும். இப்போ நம்ம தம் போடுறதுக்கு முன்னாடி 2 ஸ்பூன் நெய் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக எந்த காரணத்தை கொண்டும் நமக்கு அரிசி உடஞ்சி வராது, பொல பொலன்னு வந்துடும். அதே சமயம் நல்லா வெந்தும் இருக்கும். இப்போ மேலே கொஞ்சம் கருவேப்பிலையை போடுங்க. நம்ம ஏற்கனவே புதினா தழை நல்லாவே சேர்த்தாச்சா, அதுவே நமக்கு போதும். வேணும்னா இன்னும் கொஞ்சம் வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ தம் போட வேண்டியதான். தம் போடுறதுக்கு இப்போ நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம பொருத்தமான தட்டை போட்டு மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணியை பிடிச்சி அப்படியே வச்சிருங்க. 10 நிமிஷம் கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது நமக்கு ஓரளவு 90% நல்லாவே வெந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நல்லா நமக்கு எடுத்து பாருங்களேன். இப்போ ஓரளவு நமக்கு நல்லாவே வெந்த பதம் வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு அரிசி உடஞ்சிரும்ன்ற பயம் இருந்ததுன்னா நீங்கள் அடிக்காம்பா, நம்ம கரண்டியோட அடிக்காம்பால கிண்டும் போது கண்டிப்பாக அரிசி உடையாது. இப்போ பாருங்க, அரிசி நமக்கு உடையாம நமக்கு நல்லாவே உதிரி உதிரியா இருக்கு. இப்போ என்னன்னா வலு கொடுத்து அரிசி உடையிற மாதிரி நம்ம கிளறக்கூடாது, லைட்டா கிளறணும். இப்போ நான் எடுத்து பார்த்தேன், இன்னும் பசங்க சாப்பிட்றதா நல்லா வெந்து இருந்தா நல்லா இருக்கும். அதாவது பெரியவங்களுக்கு இந்த பதம் இருந்தா ஓகேன்னு இருக்கும். இப்போ மேலே திரும்பி ஒரு 5 நிமிஷம் தம் போட்டுட்டு மேலே கொத்தமல்லி தழையை போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விடுங்க. கிளறிட்டு நம்ம அப்படியே வச்சிருக்கும் போது நமக்கு உதிரி உதிரியான நமக்கு சூப்பரான இப்போ பிரியாணி வந்துருச்சு. பாருங்க, நமக்கு அடியும் பிடிக்கல, அதே சமயம் நமக்கு நல்லா உதிரி உதிரியா அரிசி உடையாம நமக்கு சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுது ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர்.